நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா உடல் சோர்வு ஏற்படுது. ஏன் உடல் சோர்வு ஏற்படுது அப்படின்னா, உடம்புல ஏதோ ஒரு உறுப்பு, அது வந்துட்டு நம்முடைய மண்ணீரலாக இருக்கலாம், இரைப்பையாக இருக்கலாம், பெருங்குடலாக இருக்கலாம், நுரையீரலாக இருக்கலாம், ஏதோ ஒரு உறுப்புகள் பலகீனத்தின் காரணமாக உடம்பு சோர்வு ஏற்படுது. இந்த சோர்வு எதை குறிக்க வருது அப்படின்னா, உடம்புல ஏதோ ஒரு உறுப்பு ரொம்ப பலகீனமாயிட்டு இருக்கு அப்படிங்கிறத குறிக்க வருது. இப்போ இந்த நேரத்தில் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா, பசி இல்லாமல் இருக்கும். சில நபர்களுக்கு என்னன்னா, இந்த மாதிரி சோர்வாக இருக்கிற நேரம் சில நேரம் பசிக்கும். சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா நல்ல முறையில் ஜீரணமாயிரும். அப்படி யாருக்கு சோர்வாக இருக்கும்போது சாப்பிட்டு பசி இருக்கும், சாப்பிட்டதும் நல்ல முறையில் ஜீரணமாயிருச்சு, இந்த களைப்பு நீங்கிருச்சு அப்படின்னா அவருடைய உறுப்புகள் வந்துட்டு நல்லா இருக்குது, அதாவது ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். சோர்வு ஏற்பட்டுச்சு, இந்த உணவின் மூலமாக என்ன ஆச்சுன்னா அது சரியாக்கப்படுது. இதே சில நபருக்கு சோர்வு ஏற்படும் பொழுது அந்த உணவு ஜீரணிக்கப்படலை, பாரமாக வயிற்றுல தங்குது அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த உணவு ஜீரணிக்கக்கூடிய சக்தி இல்லை, அந்த உணவு ஜீரணிக்கப்படலை, ஜீரணிக்கப்படாத என்னன்னா அந்த உறுப்புகள் வந்து பலகீனமாக இருக்குது, எனர்ஜி குறைவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த நேரங்களில் நம்ம வந்துட்டு உணவு தவிர்த்துட்டு பழங்கள் அது மாதிரி விஷயங்கள் நம்ம போய்க்கலாம். அந்த மாதிரி நேரங்கள் இல்லை அளவாக சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நீர் உள்ள பழங்கள், அதாவது நல்ல இனிப்பான பழங்கள் சாப்பிட்டு அந்த சோர்வை நீக்கிக்கலாம். அந்த நேரத்தில் உணவு சாப்பிட்டு நம்ம என்ன திரும்ப திரும்ப பாரத்தை போடும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி நேரங்களில் பாரமாக இருக்குது அப்படிங்கிறக்காக வந்துட்டு எச்சா உணவு சாப்பிடுவாங்க, எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்ட்டு. அது எப்படின்னா மந்துன்னு என்ன ஆகும்னா உடம்பெல்லாம் அப்படி அடைச்ச மாதிரி ஆகி ரொம்ப பாரமாக கனமாயிருவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி தொந்தரவு யார் யாருக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இளநீர் இருக்குன்னு வச்சுங்களேன். இளநீர் வந்துட்டு எப்படி குடிக்கணும் அப்படின்னா, அந்த இளநீரில் வந்துட்டு இனிப்பு சுவை உள்ள இளநீராக இருக்கணும். அந்த இளநீரில் வந்துட்டு என்னென்னா ரொம்ப என்ன புளிப்பு சுவை உடையதாக அந்த இளநீர் இருக்கக்கூடாது. எந்த ஒரு பழங்கள் சாப்பிட்டாலுமே இனிப்பு சுவை உடையதாக இருக்கணும், புளிப்பு சுவை உடையதாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த பழங்களை நம்ம என்ன பண்ண அப்படின்னா வந்துட்டு ஜூஸ் போட்டு குடித்தா என்ன ஆகும்னா, இப்போ பழங்களெல்லாம் ஜூஸ் போடுறோம், மொத்தமாக ஜூஸ் அடிச்சிடும். அதில் எது புளிப்பாக இருக்குது எது இனிப்பாக இருக்குன்னு நமக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, பழங்களை வந்து கடிச்சு சாப்பிட சிறந்தது. எப்போ கடிச்சு சாப்பிட முடியாத ஒரு நிலை ஏற்படும் அப்போ ஜூஸ் போட்டுக்கலாம். கடிச்சு சாப்பிட்ற சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு புளிப்பாக உள்ளது நமக்கு தெரியாமல் நமக்கு அது ஒரு பெனிஃபிட்டு. ரெண்டாவது என்னென்னா, நம்ம ஜூஸாக குடிக்கும்போது வேகமாக முழுங்கிடுவோம், ஜீரணிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதே கடிச்சு சாப்பிட்டோம்னா நல்லா எச்சில் உமிழ்நீர் கலந்து நல்லா குடிப்போம். அதே போல் என்னென்னா, உணவுப் பொருட்களை வந்துட்டு ரொம்ப கம்மியாக நம்ம சாப்பிடணும், ரொம்ப அதிகமாக சாப்பிடாம. எப்போ இந்த மாதிரி பாரமான உணவு ஏற்படுதோ ரொம்ப வயிறு நிறையா சாப்பிடாம அளவாக சாப்பிட்டுட்டு, அப்போ தண்ணி வந்துட்டு தாகம் வந்துட்டு ரொம்ப குறைவாக இருக்கும், தண்ணி குடிக்காமல் இருக்கணும். தண்ணி குடிக்காமல் ஏன் இருக்கணும் அப்படின்னா, எப்போ இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படுதோ அவருக்கு வந்துட்டு பசியும் இருக்காது, தாகமும் இருக்காது. ஆனால் ஏன் அந்த உணவு சாப்பிட்றாருன்னா, அவரோட உழைப்பின் காரணமாக சிறு பசி ஏற்படும், அதுக்காக தான் சாப்பிட்றாரே தவிர பசிங்கிறது முழுமையாக இருக்காது. அதனால அளவாக சாப்பிட்டுக்கிறார். அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னா, யார் யாருக்கு சோர்வு இருக்கோ நல்லா தெரிஞ்சுக்கங்க. அந்த சோர்வின் போது உங்களுக்கு அந்த உணவுப் பொருள் ஜீரணமாயிருச்சு அப்படின்னா, அந்த களைப்பு நீங்கிருச்சு அப்படின்னா உங்களை நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு அர்த்தம். எப்போ அந்த சோர்வாக இருக்கும்போது சாப்பிடக்கூடிய உணவு முழுமையான ஜீரணிக்கப்படலையோ அப்போ என்னன்னா உங்களுக்கு வந்துட்டு ஜீரணத்தன்மை குறைஞ்சு போச்சு. அதற்கு காரணம் உடம்புல வந்துட்டு இந்த சோர்வின் காரணமாக ஏதோ ஒரு உறுப்பு பாதிக்கப்பட்டுட்டு இருக்குது. ஆனால் என்ன பண்ண அப்படின்னா, அந்த ஜீரணத்தை சரி பண்ணுறதுக்காக பசிச்சிருக்கணும், பசிச்சு தான் சாப்பிடணும்.
இந்த மாதிரி நேரங்களில் பழங்கள், இனிப்பான பழங்கள், அதாவது இளநீர், இது மாதிரி விஷயங்களை குடிச்சு நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் நம்ம அப்படி அப்படி இது பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஏன்னா இரவு 7 மணிக்குள்ளே சாப்பாடெல்லாம் தண்ணி குடி நிறுத்திடணும். அதே போல் என்ன பண்ணால் ஒரு உணவுக்கும் உணவுக்கும் மிகப்பெரிய இடைவெளி விடணும். தொடர்ந்து உணவு சாப்பிட்டே இருக்கக்கூடாது. ஒரு சாப்பிட்டோம் நல்லா ஜீரணமாயிரும், அடுத்த நேரம் உணவு சாப்பிடணும். இந்த மாதிரி சோர்வு ஏற்பட முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கணும். பசியை கவனித்து, தாகத்தை கவனித்து, தூக்கம் இரவு வந்து 7 மணிக்குள்ள சாப்பிட்டு 9 மணிக்குள்ள படுத்தணும். இது மாதிரி பண்ணோம் அப்படின்னா உடல் சோர்வு வந்து ஒவ்வொருத்தரும் வெளியே வந்துடலாம். அப்போ உடல் சோர்வுங்கிறது உடல் உள்ள பலகீனத்தை குறிக்கக்கூடிய நோயின்னு வந்துட்டு ஒரு அறிகுறி தான் தவிர அது உடல் சோர்வுங்கிறது நோய் கிடையாது. அது எதிர்காலம் வரக்கூடிய நோயை இன்னைக்கு ஒரு அறிவுறுத்துது. நம்ம அதை புரிஞ்சு செயல்பட்டோம்னு சொன்னால் அதுலேருந்து ஒவ்வொருத்தரும் வெளியே வந்துடலாம். நன்றி.